இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னால குடும்ப கட்டுப்பாடு மையம் இருந்துச்சு எல்லா ஊர்லயும். ஒரு ஒரு புள்ள போதும், இல்லைன்னா ரெண்டு புள்ள போதும், அதுக்கு மேல பெத்துக்காதீங்க, ஜனத்தொகை கூடி போச்சு, அதனால உணவு ப- கொஞ்சம் பற்றாக்குறை வருதுன்னு சொல்லுது இல்ல அரசாங்கம் சொன்னுச்சு இல்ல?
சொன்னாங்க சொன்னாங்க.
இன்னைக்கு ஏன் இந்த விளம்பரம் இல்ல? மக்கள் விருப்பம் இல்லையா? புள்ள பெத்துக்க முடியலையா?
எது உண்மை?
எது உண்மைன்னு யோசிக்கணும்ல.
அம்மா.
அன்னைக்கு குழந்தை பெற்றுக்கிற ஆற்றல் எல்லார்கிட்டையும் இருந்துச்சு. பத்து புள்ள, பன்னெண்டு புள்ள, எட்டு புள்ள, ஏழு புள்ளைன்னு எல்லாரும் பெத்தாங்க. சனத்தொகை கூடுச்சு. இன்னைக்கு பெத்துக்கிற முடியல. ஏன்? ஒண்ணு களைக்கொல்லிங்கிற ரசாயன உரம், அதனால ஒண்ணு மதுபானம், இன்னொன்னு உணவு காய்கறிகள் எல்லாம் நஞ்சு. அத்தனையும் வந்ததனுடைய விளைவு என்னாச்சு? தைராய்டு நோய், கர்ப்பப்பை புற்றுநோய், மார்பக புற்றுநோய், ஆணுக்கும் பெண்ணுக்கும் குழந்தை பிறக்கிற தன்மை குறைஞ்சிருச்சு. குழந்தை உற்பத்தி ஆகிற தன்மை குறைஞ்சு போச்சு. இது குறைஞ்சதுன்னா தானா இல்ல, பல வருஷமா நம்மள பல விதமா அடிச்சுட்டாங்க. ஆனா இப்ப குறைஞ்சனால என்னாச்சு? சோதனை குழாய் குழந்தைன்னு வச்சுட்டாங்க. கருத்தரிப்பு மையம்னு எங்க பார்த்தாலும் டெஸ்ட் you baby ஆங்கிலத்துல. நீங்க வாங்க, பல லட்சம் கொண்டுகிட்டு நாங்க புள்ளத ஆரம்பிட்டேன் ஆஸ்பத்திரி போற வந்துருச்சா ஊர் ஊருக்கு. ஆமா, அந்த குழாயை மாத்துனதுனால குழாய் பிரச்சனை தான், வேற என்ன? எவ்வளவு சிக்கல் இருக்கு, யாரும் அதை பத்தி யோசிக்கிறது இல்லையே. நம்ம ஏன் இப்படி ஆனா எதனால இவ்வளவு பிரச்சனை? ம்ஹும்.